அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு தேதி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க தேங்காய் ஏலம் நடந்ததுங்க. அது பற்றிய வரத்து மற்றும் விலைகளை பற்றி இன்றைக்கி பார்க்கலாமுங்க. இந்த மண்டி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்குதுங்க. இன்றைக்கி மொத்த தேங்காய் வரத்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் தேங்காய்ங்க. இந்த அறுபத்தி ஏழாயிரம் தேங்காயில் பார்த்தீங்கன்னா கருப்பு காய்ங்க மொட்டையாக உரிச்சது தனியாகவும், பச்சைக்காய் குடுமையோட தனியாகவும், தண்ணி ஆடாத வறண்ட தேங்காய் தனியாகவும் மட்டை உரிச்சு கொண்டு வந்திருந்தாங்க. இதில் இங்கே கருப்பு காய் மொட்டைக்காய் பார்த்தீங்கன்னா கசங்கல்ங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக எழுபது ரூபா தொண்ணூறு காசு இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ எழுபத்தி நாலு ரூபா ஒம்பது காசு வரைக்கும். பச்சை தேங்காய்ங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி எட்டு ரூபா அறுபத்தஞ்சு காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி நாலு ரூபா ஐம்பத்தொம்பது காசு வரைக்கும். தண்ணி ஆடாத மட்டை உரித்த வறண்ட தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த மண்டியில் கொண்டு வந்துங்க எந்த விவசாயிகள் வந்து காய் விற்பனை செஞ்சாலும் கமிஷன் எதுவும் கிடையாதுங்க. அதே மாதிரி இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் தினசரி நம்ம சொல்லக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. மேலும் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தேங்காய் இல்லாமைங்க கொப்பரைங்க, மக்காச்சோளம், நிலக்கடலை, எள்ளு இது போன்ற பலதரப்பட்ட விவசாய விளைபொருட்களுக்கு விலை நிலவரத்தை தினசரி கொடுத்துட்ருக்குறேங்க. அதையும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாமுங்க. இந்த தகவல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.